ராரோ ராம் படத்துலேருந்து பயங்கரமான ஒரு சாங்கு யாருக்கு போடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி. மணி அந்த பாட்டை கேட்டோடனே லைட்டாக கண்ணெலாம் கலங்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் திரும்பி பார்க்கும்போது அவங்க அம்மா மட்டும் வராங்க. ஓடி போய் பயங்கரமாக கதறி அழுது ஹக்லாம் பண்ணிக்கிட்டாரு. ரவீனா ஒரு மாதிரி ஹெசிடேஷன்லேயே இருந்தாங்க. இவங்க என்ன தான் பின்னாடி ரீல்ஸ்லாம் பண்ணியிருந்தாலும் இப்போ ஏதோ ஹெசிடேட் பண்ணுறாங்க. அண்ட் மணியோட அம்மா வந்து ரவீனாவை பார்த்ததில்லை அப்படின்ற மாதிரி தான் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறாங்க, இது ரவீனா அப்படின்ற மாதிரி. ஆனால் ரவீனா அம்மாவுக்கு மணி நல்லாவே பழக்கம் அப்படின்றது தெரியுது. ஸோ ரவீனா அம்மா வந்தால் ரொம்ப பெருசாக கான்ட்ரவர்சி இருக்காது அப்படின்ற மாதிரி தோணுது. ரவீனா வந்து பின்னாடி பின்னாடி போகிறாங்க. அர்ச்சனா, விஷ்ணு, நிக்சன்லாம் முன்னாடி முன்னாடி தள்ளி விடுறாங்க. அவங்க பின்னாடி பின்னாடி போய் மறைஞ்சு மறைஞ்சு நிற்கிறாங்க. அப்புறமேட்டு இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சுற்றி காட்டும்போது நீ இல்லை ரவீனா வாங்க அப்படின்னு சொன்ன நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லி ரவீனா கையாலே காட்டுறாங்க. ஆக்சுவலாக மணியோட அம்மா வந்து தெலுங்கோ கன்னடமோ சம்திங் பேசுகிறாங்க. அதனால் ரவீனா மைக்கில் பிக் பாஸ் இவங்க தெலுங்கில் பேசுகிறாங்க கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னோடனே பிக் பாஸ் உங்களை வரவேற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கும் தெலுங்கில் தெரியும்னு சொல்லி அவர் தெலுங்கில் பேசிட்டு தயவுசெய்து தமிழில் பேசுங்க அப்படின்னு சொன்னோடனே எல்லாரும் ஓன் கத்துறாங்க. ரவீனா தான் சொல்கிறாங்க, நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்போவும் லைட்டாக ஒரு கிரிஞ்ச் வேலையை தான் பார்த்துட்ருக்காங்க ரவீனா. மேட்டு ரவீனாட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி இருக்கீங்க, உடம்பு எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி ரவீனா கேட்க, நல்லா இருக்கேன், நான் ஹாட் ஸ்டாரில் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே மணி இல்லை உடனே டைவர்ட் பண்ணுறதுக்காக சரி வாங்க வீட்டை சுற்றி பார்ப்போமா அப்படின்னோடனே ஆ ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாளிக்க தான் ட்ரை பண்ணுறாங்க. மணியுமே அவங்க அம்மா கிட்ட தெலுங்குலேயே சம்திங் தான் பேசுகிறாரு. அதுதான் பிக் பாஸ் கூப்பிட்டு இப்போ வார்னும் பண்ணுறாரு போல தமிழில் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தினேஷ் அப்பா அம்மா நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. அதாவது விசித்ராட்ட ரொம்ப க்ளோஸாகவே பேசிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா கொஞ்சம் அப்படியே ஓல்ட் ஏஜ்ன்றதுனால நிறையா அவருடைய காலத்து கதைகள்லாம் சொல்லிட்டு இருக்காரு. கிராமத்தில் இப்படி இருப்போம் அப்படி இருப்போம், எப்படி சமைக்கணும் அப்படின்றது உட்பட அவர் பிரியாணியை அவருடைய முறையில் சொல்லி கொடுத்துட்டு இருந்தார் விஜய் வர்மாக்கு. மணியோட அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, நான் விசித்ரா அம்மாவோட பசங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு, லட்டு குட்டு அப்படின்னு சொல்லி எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்கல்ல. ஸோ எல்லாரும் விசித்ராவோட ஃபேமிலிக்காக தான் ஈகராக வெயிட் பண்ணுறாங்க. அண்ட் நீங்கள் எந்த ஃபேமிலிக்கு அப்படின்னு மறக்காமல் கீழே.